1974ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் நடைபெற்ற நான்காவது அனைத்துலக தமிழாராய்ச்சி மாநாட்டின் இறுதி நாள் நிகழ்வுகள் போன்று நடைபெற்ற ஜனவரி மாதம் 10ஆம் தேதி பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருந்த காரணத்தால் வீரசிங்க மண்டபத்துக்கு எதிரே அந்த நிகழ்ச்சியை நடத்த முற்பட்ட பொழுது யாழ்ப்பாண நகர மண்டபத்தை அன்றைய மேயர் அல்பிரட் துரையப்பா கொடுக்க மறுத்து பூட்டப்பட்ட காரணத்தால் இந்த திறந்த வழியிலே நடைபெற்ற பொழுது போலீசார் வந்து வீதியை இடையூறு செய்கின்றீர்கள் சாட்டை வைத்துக் கொண்டு பொதுமக்களை தாக்க தொடங்கி வானத்தை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் செய்ததன் விளைவாக மின்சார வயர்கள் அறுந்து ஒட்டுமொத்தமாக 9 பேர் இந்த இடத்திலே மரணமானார்கள். தமிழ் மாநாட்டிலே மொத்தம் 11 பேர் மரணமானார்கள். இந்த சூழ்நிலையிலே இன்றைக்கு 51ஆவது ஆண்டு நினைவு நாள் அனுஷ்டிக்கப்படுகின்றது. ஆண்டுதோறும் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்ற இந்த விழாவிலே 2000ஆம் ஆண்டிலே இதே இடத்திலே நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்விலே நான் ஒரு அழைப்பை விடுத்திருந்தேன். தமிழீழ விடுதலை புலிகள் உட்பட அத்தனை பேரும் பொது ஒரு கோட்பாட்டின் அடிப்படையிலே ஒன்றுபட வேண்டும். அது பின்னர் அது சாத்தியமாகியது. இன்றைக்கும் நாங்கள் வெறுமனே அஞ்சலிகளை செலுத்துவது மாத்திரமல்ல, தமிழ் இனத்தினுடைய தேசிய இன பிரச்சினைக்கான ஒரு தீர்வை நாங்கள் அனைத்து தமிழ் தரப்புகளும் சேர்ந்து, அது மாத்திரமல்ல புலம்பெயர் தேசங்களில் இருக்கக்கூடியவர்களும் அதேபோல இந்தியாவிலே தாய் தமிழகத்திலே இருக்கக்கூடியவர்களும் ஒற்றை கோரிக்கையை, ஒரு பூரண சுயாட்சி என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். சமஷ்டி என்று 75 ஆண்டுகள் பேசி பேசி களைத்து விட்டோம். மீண்டும் சமஷ்டியை பற்றி கேட்பதிலே அர்த்தமில்லை. நாங்கள் பூரண சுயாட்சியை அதை வலியுறுத்தக்கூடிய விதத்திலே நாங்கள் அந்த கோரிக்கையை முன்வைக்க வேண்டும். அந்த ஒரு அடிப்படையிலே ஒரு புதிய அரசியலமைப்பு வருகின்ற பொழுது அரசாங்கம் தமிழ் மக்களுடைய பூரண சுயாட்சி கோரிக்கையை ஏற்றுக்கொள்வார்களாக இருந்தால் இனப்பிரச்சனை தீர்வுக்கு சாத்தியம் வரும். ஆனால் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. ஆகவே நாங்கள் சர்வதேச சமூகத்தின் உதவியுடன் ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பை நடத்தி தீர்வை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதுதான் இந்த உலக தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலை என்ற நினைவேந்தல் நேரத்திலே நாங்கள் அரசாங்கத்துக்கும் சர்வதேசத்துக்கும் முன்வைக்கின்ற ஒரு செய்தியாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு அந்த இறந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய வீர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நினைவஞ்சலியிலே கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் நன்றியை கூறி, இது ஒரு பொதுவான கட்சி சார்ந்த விடயங்கள் அல்ல, இது இனத்துக்கான ஒரு நினைவேந்தலாக நாங்கள் இதை பார்க்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
உலகத் தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலை 9 பொதுமக்கள், 2 சிறுவர்கள், ஒரு மாணவன் உட்பட 9 பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்ட அந்த நினைவு நாள் தான் ஜனவரி 10ஆம் தேதி. அந்த நினைவு தூபியிலே நாங்கள் இன்று எங்களுடைய அஞ்சலிகளையும் வணக்கங்களையும் அகவணக்கத்தையும் செலுத்தி இருக்கிறோம். அந்த விதத்திலே எங்களுடைய தமிழர்களுடைய விடுதலை போராட்டத்திலே இப்படியான இனப்படுகொலைகள், இன அழிப்புகள் படிப்படியாக நடைபெற்று வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே 2009 முள்ளிவாய்க்காலில் நடந்த மிக பெரும் தமிழ் இனப்படுகொலை, இந்த நூற்றாண்டிலே உலகத்திலே நடந்திருக்கக்கூடிய மிக பெரும் இந்த இனப்படுகொலை அழிப்புக்கு நீதி கேட்டு தமிழர்களாக நாங்கள் சர்வதேசத்திடம் எங்களுடைய வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறோம். அந்த விதத்திலே தமிழின அழிப்புக்கு, தமிழின படுகொலைக்கு நீதி வேண்டும். அந்த நீதிக்கு பரிகாரமாக ஈழத்தமிழர்களுக்கு நிரந்தர அரசியல் தீர்வு வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் இந்த இடத்திலே பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் சார்பிலே கேட்டு நிற்கின்றோம்.
அந்த தீப்பெட்டியை கொண்டு போய் அதில் கொடுத்தீங்கன்னா.
கொஞ்சம் தண்ணி கொஞ்சமா அவர் கையில் சாமி மண்ணை தள்ளி விட அவருக்கு இயலாது.
நீங்க விடுங்க.
நீங்கள் விடுங்க, அவர் மற்ற கொஞ்சம் தண்ணியை ஊற்றி விடுங்க.
நீங்க சாரி.
இந்த நீ கையை பிடிக்கிறான்.
மண்ணை தட்டு ஃபுல்லாக தட்டிட்டு கையை கழுவின மாதிரி மண் ஃபுல்லாக தட்டு. மண்ணை போடுங்க. இந்த தட்டியை உருக்கி போடுங்க. அப்படியே அமர்த்தி
அதுக்கு மேலே இதுகளை உயர்த்தணும். ஒரு வருஷம் காசுக்கு ஒதுக்க வேண்டி இருக்கு. திருவலை.
மரங்களையும்.